Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். மக்களுடைய நோய் தீர்க்கிற பணியில் புனித பணியாக இருக்கிற மருத்துவர்களுக்கு நீ கொடுமையான கொடூரமான நிகழ்வுகள் தாக்குதல்கள் நடந்திருக்கு. ஒரு பெண் மருத்துவர் வந்து ஒரு பாலியல் சீண்டல் பண்ணி கொடூரமாக தாக்கி கொல்கத்தாவில் வந்து அவங்க வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இப்படி மருத்துவர்களுக்கு தாக்குதல் நடக்கிறது வந்து எந்த வகையில் நியாயம்? கிட்டத்தட்ட மருத்துவர்கள் வந்து மக்களுடைய நோயை தீர்க்கிறதுக்காக அவங்களுடைய சுயமான சொந்த நலன்களை எல்லாம் புறந்தள்ளிட்டு அவங்க களப்பணியில் வந்து மருத்துவ பணியில் ஈடுபடுறாங்க. பெரும்பாலான மருத்துவர்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த நோயாளிகளுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க, சரியான நேரத்தில் சாப்பிடுங்க, சரியான நேரத்தில் நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுங்க, சரியான நேரத்துக்கு தூங்க செல்லுங்க, சரியான நேரத்தில் வாக்கிங் போங்க, இப்படி பல அட்வைஸ்லாம் பண்ணக்கூடிய மருத்துவர்கள் வந்து அப்படிலாம் அவங்க செய்ய முடியாமல் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் நிறையா பார்த்துருப்போம். காரணம் வந்து அவங்க எந்த நேரத்தில் எந்த ஒரு நோயாளியை சந்திக்கிறதுக்கு அழைக்கப்படுவாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அப்படிப்பட்ட மருத்துவர்கள் வந்து அந்த நோயாளிகளுக்கு தங்களுடைய பணி செய்ய பணியை செய்கிற தியாகிகளாக இருக்கிற மருத்துவர்கள் வந்து நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பேர் இருக்கிறாங்க. யாராவது நூற்றில் ஒருத்தர் ஆயிரத்தில் ஒருத்தர் வந்து தவறான மருத்துவராக இருக்கலாம், குற்றம் செய்யக்கூடியவராக இருக்கலாம், அல்லது கமர்ஷியலாக மருத்துவம் பார்க்கக்கூடியவராக இருக்கலாம். பெரும்பாலான மருத்துவர்கள் வந்து தியாகத்தோட ஒரு அர்ப்பணிப்போட ஒரு சேவையாக செய்யக்கூடியவங்க தான் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மருத்துவருக்கு மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் ஆர்ஜி கருங்கிற ஒரு மருத்துவமனையில் எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு பயிற்சி டாக்டராக இருந்த ஒரு இளம் பெண்ணுக்கு சஞ்சய் ராய்ங்கிற ஒரு மிருகம், மிருகத்தை விட கேவலமான ஒரு குற்றவாளி சஞ்சய் ராய்ங்கிறவன் அந்த டாக்டரை பாலியல் தொந்தரவு கொடுத்து கொலை செய்து அவன் பெரிய ஒரு கொடூரத்தை ஏற்படுத்தியிருக்கிறான். அவன் என்ன செஞ்சான், எப்படி செய்தான், இது எப்படி நடந்துச்சு, இதை இனிமேல் எப்படி வராமல் தடுக்கணும், இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கணுங்கிட்டு பலரும் பலதரப்பட்ட கருத்து சொல்லக்கூடிய நிலையில் இந்த செய்தியை நீங்கள் விவரமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இந்த செய்தியை நீங்கள் கவனமாக கேட்குறதோட மட்டும் இல்லாமல் இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் இந்த arasiyal aayiram கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற செய்திகளை உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு செவருக்குள்ளே உலகத்தில் நடக்கிற நாலா பக்கமும் நடக்கக்கூடிய செய்திகளை நாலு செவருக்குள்ளே உள்ளது உள்ளபடி எந்த செருகல் இல்லாமல் உடனுக்குடன் கொண்டு வந்து சேர்க்கிற நம்ம பணிக்கு நீங்கள் ஒத்துழைக்கிறதா இருந்தால் இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் ஆர்ஜி கருங்கிற ஒரு மருத்துவமனையில் இளம் பெண் பயிற்சி மருத்துவர் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு கொடூரன் சஞ்சய் ராய்ங்கிறவனால பாலியல் சீண்டல் பண்ணப்பட்டு கடுமையாக தாக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்க எப்படி இறந்தாங்கிற அந்த விதம் தான் எல்லாருக்கும் ஒரு மன வேதனையை ஏற்படுத்தியிருக்கு. காரணம் வந்து அந்த போலீஸ் வளையத்தில் சிக்கியிருக்கிற அந்த முக்கிய குற்றவாளியான சஞ்சய் ராய் என்ன பண்ணியிருக்கிறான், இந்த கொடுஞ்செயலை செஞ்சுட்டு அந்த ஆஸ்பத்திரி வளாகத்திலேயே ஒரு மூலையில் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்திருக்கான். அந்த காவல்துறை வந்து பல பக்கம் இருந்த அந்த சிசிடிவி கேமராவில் பதிவான அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்களை வச்சு இவனை வந்து கேப்சர் பண்ணி பிடிச்சிட்டு விசாரிச்சிருக்கிறாங்க. இவன் எவ்வளவோ ஜமாளித்து பார்த்துருக்கிறான். போலீஸுடைய கண்டுபிடி விசாரணை தொடர்ந்துருக்கு. நாற்பத்தெட்டு மணி நேர விசாரணைக்கு பிறகு அவன் செய்த அந்த கொடுஞ்செயல்களை, மிருகத்தனமான செயல்களை ஒப்புக்கிட்டு இருக்கான். ஒப்புக்கிட்டதோடு மட்டும் இல்லாமல் எப்படி எப்படி செஞ்சோங்கிற அந்த செயலை சொல்கிறப்ப அதை கேட்கக்கூடிய அந்த காவலர்களுக்கெல்லாம் கண்ணீர் வந்திருக்கு, நெஞ்சை பிழிஞ்சிருக்கு. அந்த செய்தி தான் இப்போ நடந்து இந்தியா முழுக்க எல்லா வித டாக்டர்களையும் கவலைக்கு உள்ளாக்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நடுநிலையாளர்கள், அரசியல்வாதிகள், பொதுமக்கள் எல்லாருமே வந்து இந்த கொடுங்கோலனுக்கு வந்து கடுமையான தண்டனை கொடுக்கணுங்கிற ஒரு வேண்டுகோளை வச்சுருக்காங்க. அப்படி என்ன அவன் செய்தாங்கிறத இப்போ நம்ம கவனிப்போம். கடந்த எட்டு எட்டு இருபத்தி நாலு அன்னைக்கு இரவு பத்து மணிக்கு இவன் என்ன பண்ணுறான், அந்த கல்கத்தாவில் உள்ள ஆர்ஜிகர் மருத்துவமனைக்கு உள்ளே போகிறான். உள்ளே போகிறான்னா இவன் வந்து யார், டாக்டராக கிடையாது, இல்லை அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குற ஸ்டாஃபாக கிடையாது, அல்ல ஒரு டெக்னிக்கல் ஸ்டாஃபாக, லேப் டெக்னீஷியன் அப்படி எந்த இதுவுமே கிடையாது. மருத்துவமனைக்கு இவனுக்கு அதிகாரப்பூர்வமான தொடர்பு எதுவுமே கிடையாது. ஆனால் அதே சமயம் இவன் வந்து ஒரு பப்ளிக் சேவர், அதாவது ஒரு பிஆர்ஓ மாதிரி இவனை இவனை ஏற்படுத்திக்கிட்டு அந்த மருத்துவமனைக்கு நோயாளிகளை கொண்டு வந்து சேர்க்கிற புரோக்கர் மாதிரி வேலை பார்த்துருக்கான். இதை அவன் பயன்படுத்திக்கிட்டு தான் அந்த ஹோல் மருத்துவமனைக்கு என்ன பண்ணியிருக்கான், இவன் நினச்ச இடத்துக்கு நினச்ச மாதிரிலாம் ஃப்ரீயாக போயிருக்கான். இவனுக்கு மட்டும் கேள்வி கேட்பார அளவில் இவன் தொடர்ந்து போயிட்டு இருந்திருக்கான். அப்படி போனவன் தான் அந்த எட்டாம் தேதி அன்னைக்கு என்ன பண்ணுறான், பத்து மணிக்கு ஆர்ஜி கர் மருத்துவமனைக்குள்ளே நுழையிறான். அது சிசிடிவியில் ஃபுட்டேஜில் பதிவாயிருக்கு. அடுத்து பதினோரு மணிக்கு என்ன பண்ணுறான், நாலாவது மாடியில் போயிட்டு அங்கே சில நோயாளிகளோட அட்மிட் பண்ணுறான், அனுமதிக்கிற வேலையாக பார்க்குறான். அதுவும் சிசிடிவியில் பதிவாகிருக்கு. அதை முடிச்சுட்டு பதினோரு நாற்பத்தஞ்சு மணிக்கு நாலாவது மாடியிலேருந்து வெளியே வர்றான். வெளியே வந்தவன் என்ன பண்ணுறான், நைட்டு ஒன்று முப்பதுலேருந்து மூணு முப்பது ரெண்டு மணி நேரம் இவன் என்ன பண்ணுறான், அந்த மருத்துவமனைக்கு வளாகத்துக்கு பின்புக்கு இருக்கிற ஒரு இடத்துல அமர்ந்து உட்காந்து தண்ணி அடிக்கிறான், மது அருந்துறான். இது வரைக்கும் மனுஷனாக இருந்த இவன் இந்த மது உள்ளே போன உடனே கேவலமான மிருகமாகறான். ஏன்னா இவனை வெறும் மிருகம்னு சொல்லக்கூடாது, மிருகத்தில் எவ்வளோ நல்ல மிருகம்லாம் இருக்குது, இவன் கேவலமான மிருகமாகறான். அப்படி ஆனவன் என்ன பண்ணுறான், திருப்பி பொழுது விடிஞ்சிருச்சு ஒன்பதாம் தேதி அதிகாலை நாலு முப்பது மணிக்கு அவன் என்ன பண்ணுறான், அந்த வெளியில் தண்ணி அடிச்சுட்டு உள்ளே போடுறான். உள்ளே பூந்து என்ன பண்ணுறான், இப்போ லிஃப்ட்டுக்கு போகிறான் போகலான்ட்டு. அப்போ லிஃப்ட்டு டோர் லாக் ஆகிருக்கு. பெரும்பாலும் இந்த மாதிரி உள்ள ஒரு பெரிய மருத்துவமனைகள், பெரிய பெரிய மால்லாம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஒரு காலையில் ஒரு எட்டு மணி வரைக்கும் அந்த பப்ளிக் லிஃப்ட்டை லாக் பண்ணி வச்சுருப்பாங்க, புழக்கத்துக்கு விடாமல். அதுக்கு பிறகு திறந்து விடுவாங்க. அது மாதிரி லாக் பண்ணியிருந்திருப்பாங்க. இவன் என்ன பண்ணியிருக்கான், திருப்பி நடந்து போகணுன்ற படிக்கட்டு வழியாக நாலாவது மாடிக்கு ஏறி போகிறான். இதுவும் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் பதிவாகிருக்கு. அப்படி போகிறவன் என்ன பண்ணுறான், நேராக வந்து ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே போகிறான். நாலாவது மாடிக்கு பக்கத்தில் இருக்க ஆப்ரேஷன் தேட்டரில் போகிறான். அங்கே உள்ளே யாருமே இல்லை. அப்படியே வெளியில் வர்றான். அங்கே கான்ஃபரன்ஸ் ஹால், கருத்தரங்க ஹால் ஒன்று இருக்குது. அந்த கருத்தரங்க ஹாலில் வந்து இந்த பாதிக்கப்பட்டு உயிரிழந்த அந்த பயிற்சி மருத்துவர் என்ன பண்ணியிருக்காங்க, ஓய்வு எடுத்துக்கிறாங்க. காரணம் வந்து அவங்க கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தை கடந்து அங்கே பணியாற்றி இருக்கிறாங்க. அந்த மருத்துவ நோயாளிகளுக்கு பணியாற்றுற பிறகு களைப்பாக இருக்குது. நேரம் கடந்து நடுநே நடுநேசி நேரம் கடந்த உடனே அவங்களுக்கு ஓய்வு எடுக்கிறதுக்கு அந்த மருத்துவமனை வந்து தனியாக அறைகள் எதுவும் வழங்காத சூழ்நிலையில் அந்த கான்ஃபரன்ஸ் ஹாலில் ஒரு சோபாவில் ஒரு மூலையில் அவங்க ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த பெண்ணை இந்த மிருகம் பார்த்துருக்கு. பார்த்த உடனே இது போதையில் இருந்த இந்த மிருகத்துக்கு அந்த பெண்ணிட்ட வந்து பாலியல் சீண்டல் பண்ணணுங்கிற உணர்வு உருவாகி போய் தொந்தரவு கொடுக்குறான். உடனே அந்த பெண் டாக்டர் வந்து போராடுறாங்க. இவன்ட்டேருந்து தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இவன் பலவந்தப்படுத்துகிறான். ஒரு கட்டத்தில் இவங்க சத்தம் போட்டு கூக்குரல் கொடுத்து தனக்கு உதவி தேடுறதுக்கு முயற்சி பண்ணுறப்ப ஒரு துணி எடுத்து அந்த அம்மா வாயில் அடைச்சி சத்தம் போட முடியாதவளுக்கு வாயை முகத்தோடு இறுக்கி பிடிச்சி அப்படியே தலையை பிடிச்சி தரையில் அடிக்கிறான். டக்கு டக்குன்னு நாலஞ்சு முறை அடித்த உடனே மண்டை ஓடு தரையில் அடிபட்டு மண்டை உடஞ்சி ஃப்ளட் ஃப்ளட் கிளாட்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இரத்த உறைதல் ஏற்படுது. எவ்வளோ பெரிய கொடூரம் பாருங்க. இந்த நிலை எப்படி வருதுன்னா, இவன் நிறையா தரையில் அந்த பெண் டாக்டர் தலையை பிடிச்சி தரையில் அடி அடின்னு அடித்த உடனே பெரியமாட்டம் என்று அழைக்கப்படுற மரணத்துக்கு முன்னாடி வர்ற அந்த நிலைக்கு அந்த அம்மா போயிட்டாங்க. கோமா ஸ்டேஜ்னு சொல்லலாம். சுய நிலையை இழந்துட்டாங்க, மயக்க நிலையில் இருக்கிறாங்க, உசுர் இருக்குது. ஆனால் இந்த மிருகம் அந்த மருத்துவ பெண்மணியை பாலியல் சீண்டல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறான். சில நிமிடங்களில் உயிர் போயிடுது. உயிர் போனது கூட தெரியாமல் மீண்டும் மீண்டும் இவன் வந்து அந்த பாலியல் தொந்தரவு அந்த பெண்ணுக்கு கொடுத்துட்டு அந்த உடலை போட்டுட்டு இவன் கீழே இறங்கி என்ன பண்ணுறான், ஓடி ஒளிஞ்சு அந்த ஆஸ்பத்திரி வளாகத்தில் ஒரு மூலையில் போய் இருக்கிறான். பொழுது விடியுது. அதிகாலையில் இந்த பெண்ணுடைய சடலத்தை பார்த்தோன்னே ஒரே அலர்ட் ஆகுது ஆஸ்பத்திரி. காவலர்கள் வர்றாங்க, விசாரிக்கிறாங்க. சிசிடிவியை பார்த்தோன்னே இந்த மிருகத்துடைய நடமாட்டம் எல்லாம் போனோடனே இவனை தேடி பிடிச்சி விசாரித்தா அப்படிலாம் இல்லைங்கிற மாதிரி ஜமாளிக்கிறான். நிறையா எவிடன்ஸ் இருக்குல்ல, நாற்பத்தெட்டு மணி நேரம் விசாரிச்சிருக்கிறாங்க. அவ்வளவு விசாரணைக்கு பிறகு தான் செய்த காரியங்களை ஒத்துக்கிட்டு இருக்கான். ஒத்துக்கிட்டதோடு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நீ எப்படி எப்படி செய்தா அப்படின்னு சொல்லி இவன்கிட்ட வாக்குமூலம் கேட்குறப்ப இவன் என்ன சொல்லியிருக்கான், இப்போ நம்ம சொன்ன செய்திகளை பூரா அழகாக அவன் எப்படியெல்லாம் மிருகத்தனமாக நடந்துக்கிட்டாங்கிறத சொல்லியிருக்கான். அதுவும் சிசிடிவிக்கு ஃபுட்டேஜும் ஒத்து போயிருக்கு. இவனை கைது பண்ணி இப்போ சிறையில் வச்சுருக்காங்க. இது வரைக்கும் சரி. இப்போ சிறையில் வைக்கப்பட்ட இந்த சஞ்சய் ராய் என்ன பண்ணுவாங்க, இவனை விசாரித்து குற்றவாளின்னு சொல்லி தீர்ப்பு பண்ணி சிறையில் அடைச்சி இவனுக்கு நல்ல மூணு வேளை சாப்பாடு, வாரத்தில் இரண்டு முறை சிக்கனோட நல்ல சாப்பாடு எல்லாம் கொடுத்து பூஸ்டாக்கி சில வருடங்களை வெளியே விட்டால் இவன் திருப்பி வேலையை ஆரம்பிச்சிருவான். இதுதான் இவனுக்கு கொடுக்குற தண்டனையா? இவனை கடுமையாக தண்டனை தண்டிக்க வேணாமா? இது எப்படி இந்த நிகழ்ச்சி நடந்துச்சு? இவ்வளோ அலட்சியமாக அந்த நிர்வாகம் விட்டுறதுக்கு என்ன காரணம்? மருத்துவர்களுக்கு வந்து போதிய பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி இந்தியா முழுக்க இருக்கிற டாக்டர்கள்லாம் வந்து இப்போ தொடர்ந்து போராடிக்கிட்டு வர்றாங்க. அவங்க போராட்டத்தில் உள்ள நியாயம் என்னென்னா, நம்ம முதல் சொன்னது மாதிரி நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது டாக்டர்கள் வந்து தங்களுடைய மருத்துவ பணியை புனிதமான பணின்னு நினச்சி தான் பார்க்குறாங்க. தங்களுடைய சுய தேவைகளையெல்லாம் துறந்து தியாகம் பண்ணி நோயாளிகளுக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த மருத்துவர்கள் வந்து அந்த நோயாளிகளோட தொடர்பு கொள்கிறப்ப அவங்களுடைய அந்த தொடர்பு வந்து அடுத்த ஒரு பார்வைக்கு வந்து வித்தியாசமாக கூட தெரியலாம். நோயாளியுடைய கண்ணை பார்ப்பாங்க, வாயை பார்ப்பாங்க, நாக்கை பார்ப்பாங்க, அவருடைய இருதயத்தை வந்து ஸ்டெதஸ்கோப் வச்சு பார்ப்பாங்க, அவருடைய ரத்த நாணங்களை செக் பண்ணி பார்ப்பாங்க. பல விதமான அவங்களுடைய டச் இருக்கும் அந்த நோயாளி மேலே. ஆண் மருத்துவராக இருக்கட்டும், பெண் மருத்துவராக இருக்கட்டும், அந்த அவங்களுடைய அந்த மருத்துவ செயல்பாடுகள் வந்து மற்றொரு பார்வைக்கு வேறு மாதிரி கூட தெரியலாம். அப்போ அந்த மருத்துவருக்கு புரியாத சூழ்நிலையில் சில சிரமங்கள் கூட அந்த நோயாளி தரப்பில் யாரிடமிருந்தால் வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இது போன்ற மிருகங்கள் மருத்துவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பாலியல் சீண்டல்கள், தொந்தரவுகள், தாக்குதல்கள்லாம் இருக்குது. இப்படிலாம் இருந்தால் எங்களுக்கு மருத்துவர்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? மருத்துவர்களுக்கு வந்து சரியான பாதுகாப்பை நீங்கள் உருவாக்கணும். அவர்களுக்கு ஓய்வு அறைகள் இருக்கணும். ஒவ்வொரு மருத்துவமனையிலையும், அரசு மருத்துவமனையாக இருக்கட்டும், தனியார் மருத்துவமனையாக இருக்கட்டும், காவல்துறையுடைய கண்காணிப்பு இருக்கணும். மருத்துவ நிர்வாகம் வந்து மருத்துவத்துடைய முறைப்படுத்தணும். எந்த ஒரு டாக்டரும் இல்லை, ஸ்டாஃபும் இல்லை, டெக்னீஷியனும் இல்லை, எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி மிருகத்தை நீங்கள் எப்படி நடமாட விட்டீங்க? இப்படி பல கேள்விகளை வந்து இன்றைக்கி இந்தியாவில் இருக்க எல்லா டாக்டர்களும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்கு வந்து நிச்சயமாக ஒரு தீர்வு வேணும்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அவங்க மட்டும் நினைக்கலை, பொதுமக்கள்கிட்டேருந்து இப்படி தான் ஒரு கோபமான ஒரு எதிர்பார்ப்பு வருது. பொதுமக்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்க? இது மாதிரி உள்ள காம கொடூர குற்றவாளிகளை வந்து சும்மா விடக்கூடாது, அதே சமயம் தூக்கலையும் போட்டுறக்கூடாது, இவனுக்கு வந்து கடுமையான தண்டனையை கொடுக்கணும். இந்திய தண்டனை சட்டத்தில் அப்படிலாம் இல்லைன்னு சொல்லி நம்ம ஜமாளிக்கக்கூடாது.
திருத்துற நம்ம இந்த குற்றவியல் தண்டனை சட்டங்களை திருத்தினா என்ன? இது போன்ற குற்றவாளிகளுடைய அந்த பாலியல் உறுப்புகளை துண்டிக்கணும். இவனுடைய நெற்றியில வந்து பச்சை குத்துற மாதிரி காம கொடூரம்னு பச்சை குத்தி ரெண்டு கண்ணையும் குருடாக்கிட்டு ஒரு கையும் ஒரு காலை வெட்டிட்டு இவனை முண்டமாக நட நடமாட விட்டுறணும். தடுமாறி தத்தளிச்சு இவன் வந்து ஒவ்வொரு நாளையும் கடக்கிறப்போ ஒரு வருடத்தை கடக்கிற மாதிரி அனுபவிச்சு இவன் சாகிறத தா சாகாமல் உயிர் வாழணும். இவன் இவனை பார்த்துட்டு மற்ற குற்றவாளியெல்லாம் ஐயோ நம்ம ஏதாவது செஞ்சால் இப்படி ஒரு நிலை வந்துவிடான்னு பயப்படணும். அப்போ இனிமேல் குற்றங்களே நடக்காது. அரபு நாடுகளில் வந்து கடுமையான தண்டனைகள் கொடுக்குறவங்கள தான் குற்ற எண்ணிக்கை குறையுது. இங்கே நம்ம குற்றவாளிகளையும் ஏதோ ஒரு நிரபராதியும் தண்டிக்கப்பட்டுறோன்னு சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு பல குற்றவாளிகளை வெளியே விடுறதுனால குற்றவாளிகளோட எண்ணிக்கை பெருகுது. இப்போ இவனை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரூஃப்டு குற்றம். இவனுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரையல் கடுமையான தண்டனை கொடுத்தா இதை பார்த்துட்டு மற்ற குற்றவாளியெல்லாம் திருந்திருவாங்கங்கிற எதிர்பார்ப்பு இன்னைக்கு பொதுமக்கள்கிட்டையும் நடுநிலையாளர்கள்ட்டையும் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு கிடைக்கணும்னு எதிர்பார்க்கறதுனால தான் அந்த மேற்கு வங்கத்துடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி என்ன சொன்னாங்க, நாங்கள் கடுமையாக கண்டுபிடிச்ச குற்றவாளியை நாங்கள் வந்து தண்டிப்போம்னு சொன்னாங்க. அதுக்கு மேலே ஒரு படி போய் இதை கண்டுபிடிக்க முடியும்னா இதை சிபிஐட்டே ஒப்படைப்போம்னு அவங்களே சொன்னாங்க. காரணம், சிபிஐயோடைய விசாரணையை வந்து ஒரு மாநிலத்துக்குள்ளே போகணும்னா அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சருடைய ஒத்துழைப்பு இல்லாமல் செய்ய முடியாது. அந்த கல்கத்தா மாநிலத்தில் சிபிஐ விசாரணை வேண்டாண்டு ஒரு நிலையில் இருந்த மம்தா பானர்ஜியுடைய அந்த மாநிலத்தில் இன்னைக்கு அந்த உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டுருச்சு, இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றுங்கன்னு சொல்லி. அப்போ சிபிஐக்கு போன இந்த வழக்கை விசாரிக்கப்படும். விசாரிக்கப்படுறப்ப இந்த குற்றவாளி எப்படி அந்த மருத்துவமனையில் இவ்வளவு சுலபமாக இந்த குற்றச்செயல்களை செஞ்சான், இது மாதிரி எதுவும் நிறையா பண்ணியிருக்கானா, இதெல்லாம் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வேலையில் முன் முன்னேற்பாடுகள் செய்யணும். இந்த ஆஸ்பத்திரி மட்டும் இல்லாமல் நாட்டில் உள்ள எல்லா அரசு மருத்துவமனைகள், தனியார் மருத்துவமனைகள்லாம் எந்த விதமான முன்னேற்பாடுகளை செய்யணுங்கிற ஒரு விரிவான விசாரணை வேணும், தெளிவும் வேணும், திருத்தமும் வேணுங்கிறதான் பொதுமக்களுடைய நாட்டில் உள்ள மருத்துவர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த arasiyal aayiram கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற செய்திகள் உங்களுடைய நான்கு அறைகளுக்குள்ள உலகத்தில் உள்ள நாலா பக்கத்தில் இருந்த உடனுக்குடன் எந்த விதமான செருகலும் இல்லாமல் உள்ளது உள்ளபடி வந்து சேர நம்ம arasiyal aayiram சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.